கங்கை மைந்தர், தர்மத்தின் திருவுருவம் பீஷ்மர் தன் தந்தைக்காக வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியம் கடைபிடித்து வாழ்ந்தவர். தான் விரும்பும் நேரத்தில் மரணத்தை ஏற்கும் வரத்தை பெற்றவர். பகவான் பரசுராமரின் முதல் சிஷியன் சிகண்டி பீஷ்மருடன் திருமணம் செய்து வைக்கும்படி பரசுராமரிடம் வரம் பெற்றிருப்பாள். ஆனால் பிரம்மச்சாரியம் கடைபிடித்திருக்கும் காரணத்தால் பீஷ்மர் சிகண்டியை திருமணம் செய்து கொள்ள மறுத்து விடுவார். குருவின் ஆணைக்கு அடிபணியாத பீஷ்மனே, நீ என்னோடு யுத்தம் புரி என்றார். பீஷ்மரின் மறுப்பிற்கு பிறகும் பரசுராமர் மற்றும் பீஷ்மருக்கு இடையே மிகப்பெரிய யுத்தம் நிகழ்ந்தது. ஆனால் பகவான் பரசுராமராலே பீஷ்மரை வீழ்த்த முடியவில்லை. இரண்டு பேருமே சமமாக போர் புரிந்தனர். ஆனால் பரசுராமர் தனது ஆணைக்கு அடிபணியவில்லை என்று மிகவும் கடுமையான கோபத்துடனும் ஆக்ரோஷத்துடனும் போர் புரிந்தார். பீஷ்மர் தனது குருவிடம் போர் புரிய மனதில்லாமல் போர் புரியும் போதே பீஷ்மரை வீழ்த்த முடியவில்லை. பீஷ்மர் எனும் பெயரை உச்சரித்தாலே இதிகாசத்தில் அவரை எதிர்க்க எவரும் இல்லை. தனது இறப்பு வரை தன் கையில் வில்லேந்தி நின்ற பீஷ்மரை எவராலும் வீழ்த்த முடியவில்லை. பீஷ்மர் குருஷேத்திர போரில் கௌரவர்களின் சேனாதிபதி பதவியில் இருந்தவரை பாண்டவர்களால் நூறு கௌரவர்களில் ஒருவரை கூட கொல்ல முடியவில்லை. பீஷ்மர் கோபத்துடன் முழு ஆக்ரோஷமாக போர் புரிந்து பாண்டவர்களின் எழுபது சதவீத போர் படைகளை அழித்து விடுவார். யுத்தத்தில் ஆயுதமே ஏந்த மாட்டேன் என்று சபதம் எடுத்த கிருஷ்ணனையே ஆயுதம் ஏந்த வைத்தவர் பீஷ்மர். அப்படி என்றால் யோசித்து பாருங்கள் பீஷ்மரின் வீரத்தை பற்றி. இதே நிலை நீடித்தால் கிருஷ்ணனை யுத்த களத்தில் யுத்தம் புரிந்தால் தான் பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நிலைமையை உருவாக்கியவர் பீஷ்மர். எவராலுமே வெற்றி கொள்ள முடியாத ஒரு வீரன். யுத்த களத்தில் பாண்டவர்கள் ஐந்து பேரையும் தனி ஒருவராக சமாளித்த மாவீரன்.